பாருங்க, இன்னைக்கு கணவனோ மனைவியோ எப்படி மாறிடுறாங்கன்னா ஒரு ஒரு அஹ், சிறைச்சாலை அதிகாரி மாதிரி மாறுறாங்க. அதாவது ஒரு சிறைச்சாலை அதிகாரி என்ன பண்ணுவார்னா, எவ்ரி மூவ்மெண்ட் அவர் என்ன பண்ணுவார்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பார். உட்கார்றதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், நிக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், பாத்ரூம் போறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், குளிக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், சாப்பிட்றதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும், பெர்மிஷன். அப்ப இவருக்கு தெரியாம ஒண்ணுமே அந்த கைதி செய்ய முடியாது. அப்ப எந்த நேரம் அவனை சர்வேலன்ஸ்ல இருப்பாங்க, நேரடியாகவும் கண்காணிப்பாங்க, கேமரா வச்சு கண்காணிப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா டியூட்டி வேற இருக்கும், ஷிஃப்ட் வேற இருக்கும், காலை ஷிஃப்ட் நைட்டு ஷிஃப்ட் இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்புலேயே இருக்கும். அதனால இந்த சிறை அதிகாரியோட முகத்தை போய் பாருங்களேன், ஆ? அவரை பார்த்தாலே நிறைய பேர் என்ன ஆயிடுவான்னா பாதி மயக்கம் போட்டுருவான். ஏன்னா அந்த அளவுக்கு எப்படி இருப்பார், சாந்தமா பொறுமையா சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படியா? இல்ல, இரக்கத்தை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க எப்பவுமே மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்க வாழ்க்கையில என்ன இருக்காதுன்னா ஒரு ஒரு சந்தோஷம் இருக்காது. ஏன்னு சொன்னா they don't have any more energy left, they are totally exhausted. பாருங்க, நீங்க வந்து அஹ், நான் பிடி வாத்தியாரை நான் யாரும் குறை சொல்ல, பட் நான் பொதுவாக பார்த்த எல்லா பிடி வாத்தியாரும் பார்த்துருக்கேன். அவங்க முகத்துல நீங்க சிரிப்பே பார்க்க முடியாது. ரொம்ப சொற்பமான பேரை தான் நான் பிடி வாத்தியார்களை வந்து சிரிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். ரொம்ப கூலாக ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க வெரி ஃபியூ. மற்றபடி பொதுவாக அந்த பிடி வாத்தியார்களும் சரி, பிடி கிளாஸ்ல இருக்கிற அந்த ஃபீமேல் டீச்சர்ஸும் சரி, விமன் டீச்சர்ஸும் சரி, அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே குற்றவாளி மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த லைன்ல வர பசங்களை பார்த்தீங்கன்னா அவன் எல்லாம் ஒழுங்காக தான் போட்டிருப்பான், ஒழுங்காக சாக்ஸ் போட்டிருப்பான், ஒழுங்காக பேட்ச் குத்திருப்பான், டை கட்டியிருப்பான், தலையை ஒழுங்காக தான் வாரி இருப்பான், நகத்தெல்லாம் வெட்டியிருப்பான். ஆனால் அது பார்க்குற பார்வையை பார்த்து இவன் தலையிலேருந்து கால் வரைக்கும் என்ன பண்ணுவான், அளக்க ஆரம்பிப்பான். உனக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவங்களுடைய அவங்க எது பார்க்க மாட்டாங்க, நல்லதை பார்க்க மாட்டாங்க. யாராடா இன்னைக்கு அகப்படுத்தலாம் ஆ? அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல், இந்த க்ரௌட் கண்ட்ரோல் க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணி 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 டாமினேட் பண்ணி என்ன ஆயிடுவாங்கன்னா they are already tired. அவங்கள பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதுக்கோ சந்தோஷமா இருக்கிறதுக்கோ அவங்களுக்கு என்ன இருக்காதுன்னா, அஹ், அவங்களுக்கு இனிமேலும் என்ன இருக்காது, பலன் இருக்காது. நிறைய வீடுகளை நான் பார்த்துருக்கேன், கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் அந்த சந்தோஷம் இல்லைன்னா, எந்த நேரமும் என் கணவன் யாரை பார்த்துக்கிட்டு இருக்காரு, என் மனைவி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, அவ ஒழுங்கா இருக்காளா, ஆ? இதே தான். See, you keep on monitoring somebody, அதுக்கப்புறமா you don't have any more energy to be happy. சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்காதுன்னா சமயமோ பலனோ இருக்கவே இருக்காது.